Saravanan sir, Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்துக்குது பாருங்க. அதாவது ஏரி குளம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏரி குளம்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து என்னைக்கும் வெத்திரும். ஆனால் கடல் என்னைக்கும் வெத்தாது. அந்த மாதிரி தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெத்தாத கடல். நிறைய வண்டி வந்துனே இருக்கும், போயினே இருக்கும். நிறைய வண்டி சார் சோல்ட் அவுட்டு. கிட்டத்தட்ட இன்னும் அறுபத்தி ஒரு வண்டி பேலன்ஸ் இருக்குது. ஆனால் பதினேழு நாள் இருக்குது. பதினேழு நாள் விற்றுருனா தெரில, எல்லாம் உங்கள் ஆதரவுனால கண்டிப்பாக விற்றுருவேன். அதுக்கு எப்படி விற்கணும்னு சொல்லிட்டு அதுவும் சொல்கிறேன், கார் எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு சென்ட்ரல் வீடியோவில் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணிங்க எல்லாருமே பாருங்கள். அது ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள். இன்றைக்கி பாருங்கள், வெள்ளிக்கிழமை தான் இன்றைக்கி அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். அதாவது ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்னா என்ன சொல்கிறேன்னா அன்னதானம் பண்ணுறேன் சொல்ல இதெல்லாம் பண்ணுறேன் சொல்கிறேன் அதெல்லாம் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னாக்கா என்னுடைய பெருமைக்கோ இதுக்கும் கிடையாது. ஏன்னாக்கா நீங்களும் செய்யணும்னு சொல்லிட்டு சார் இன்னைக்கு இந்த அளவுக்கு என்னை வளர்த்து விட்டது நீங்கள் தான். அதேமாதிரி உங்கள் குடும்பமும் நல்லா வளரணும், நீங்களும் நல்லா வளர்ந்து வரணும். என்னுடைய சின்ன அட்வைஸு. நான் உங்களுக்கு கூட பெரியவனாகவும் இருக்கலாம், உங்களோட சின்னவனாக இருக்கலாம், அட கூட போன பிறக்காத புள்ளியாக இருக்கலாம். அதனால் நான் சொல்கிறத மட்டும் ஒரு அட்வைஸ் மட்டும் கேட்டுங்க. இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு வளர்ந்தது காரணமேனாக்கா, நீ எவ்வளோ தான் ஒருத்தருக்கு அன்பாக பாசமாக பேசி அவனுக்கு கோடி ரூபாய் லட்ச ரூபாய் கொடுத்தாலும் வானா பத்தலை தான் சொல்லுவான். ஆனால் மனசார ஒரு அன்னதானம் பண்ணி பாருங்க, போதும்பா திருப்தியா நல்லா இருக்கு. ஏன் சொல்லிட்டா, நான் ஒரு இடத்துக்கு போகும்போது பார்த்தோன்னா அப்போ வந்து ரொம்ப கஷ்டம் எனக்கு. கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபா லாஸு, அவ்வளோ கடனாக இருந்தேன். அன்றைக்கி சொன்னார், ஒரு கோயிலில் போயிட்டு, ஒரு திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிற ஒரு வாட்ஸ்அப்பில் சொன்னார், பா என்ன தெரியல ஒன்று பார்த்து கூப்பிடமான்னு சொன்னார். ஒன்றில் ஒரு நாலு பேருக்கு நீ அன்னதானம் பண்ணி பாருன்னாரு. இன்றைக்கும் சொல்கிறேன், அந்த நாலு பேருக்கு பண்ண இன்றைக்கி கிட்டத்தட்ட இன்னும் நானூறு ஐநூறு பேருக்கு பண்ணுறேன், மூணாயிரம் ரூபாய் பண்ணியிருக்கிறேன் அன்னதானம் பண்ணிக்கிறேன். ஏன் சொல்லிட்டா, ஒரு ஒரு வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உன்னால் முடிஞ்சது ஒரு ரெண்டு பார்சல் ஒரு மூணு பார்சல் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் பண்ணி பாருங்க, உங்கள் குடும்பம் நல்லா இல்லைன்னு என்ன கேளுங்க. நிஜமாக நான் சொல்கிறேன்னா, நான் கூட பிறந்த தம்பி மாதிரி சொல்கிறேன், உன்னால் முடிஞ்சது ரெண்டு பேருக்கு இல்லாதவங்களுக்கு போயிட்டு ஒரு நாலு இட்லி ஒரு அடை கட்டி எடுத்து போய் கொடுத்து பாருங்க ஒரு ஒரு வீட்லேயும். அதே உனக்கு பழக்கமாயிடும், நல்லா இருப்பீங்க. அக்காவை நினச்சி, அண்ணனை நினச்சி, அப்பாவை நினச்சி, அம்மாவை நினச்சி, கூட பிறந்த அக்கா தங்கச்சி நினச்சி நீ கொடுத்து பாரு, அந்த குடும்பம் நல்லா இல்லைன்னு எனக்கு கேளு. நீ நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் ஒரே காரணம் நான் பண்ணுற அன்னதானம் தான். நான் சொல்கிறேன், நீங்களும் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு குடும்பத்தில் உன்னால் முடிஞ்சது பத்து பார்சல் தேவை சார், பாஞ்சு பார்சல் தேவை, ரெண்டு பார்சல் மனசார உள்ளன்போடு போயிட்டு அப்படியே போகிறீங்களா. வாரத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையோ ஒரு சனிக்கிழமைனாலோ யாருக்கு விழாக்காம பிடிச்சிக்குதோ செவ்வாய்க்கிழமை பிடிச்சிக்குதோ வேணுன்றவங்க வந்து நீங்கள் பண்ணி பாருங்க. அடடா சரவணன் சொன்னார் கரெக்டாகுது அப்படின்ற ஒரு இது. ஏன்னாக்கா நம்ம இந்த அளவுக்கு வாழ்ந்தது காரணம் நீங்கள் தான். ஏன்னா நான் நல்லா இருக்கிறதோ இல்லையோ அப்பால பிரச்சனை, நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன். பாருங்கள், நிறைய வண்டி வந்துக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆஃப் டே எனக்கு, திங்கக்கிழமை இன்னும் நிறைய வண்டி வருது.
தரேன் எல்லா வண்டியும் சொல்கிறேன். சின்னமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். கார் வாங்குற சூட்சுமத்தை பற்றி சொல்கிறேன்.
பார்த்துங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எட்டு ரிஜிஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது paper current, insurance current, A C பக்கா ஒர்க்கிங்கு, நல்லாயிருக்கும். நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டிங்கனாக்கா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஒரு ஒன்று அறுபது, ஒரு ஒன்று ஐம்பத்தி ஏழு, ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு சுகுராக குத்தலாம், குறைச்சிடாதீங்க. ரெனால்டு பல்ஸு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனரு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், ரெண்டு ஐம்பது ஃபைனல் நிற்கிறாங்க. ரெண்டு நாற்பத்தஞ்சு சுகுராக குத்தலாம். சார் நிறைய வண்டி காலி ஆயிடுச்சு சார். வண்டிங்களே பாரு, காலி இல்லை பாருங்க. வண்டி வருது, ஆனால் நிறைய வண்டி ரே வந்துனுக்குது. நான் வந்து திருப்பி ஃபுல் பண்ணிடுவேன் எல்லாத்தையும். அதான் சொன்னேன் வத்தாத கடல். அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்டர் ஆட்டோமேட்டிக் வெர்னா டீசல் வண்டி, ரெண்டே கால் லட்சம், ரெண்டு பாஞ்சு ரெண்டு பத்து பண்ணலாம். அடுத்து பாருங்கள், இந்த வேகனர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பதினொன்று ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. ஒரு ரெண்டு பாஞ்சு ஒரு ரெண்டு பத்து சுகராக கொடுத்துடலாம். இந்த வண்டி நல்லா இருக்குது சார், அருமையாக சார் வண்டி. இன்னும் இதுக்கு டாக்குமெண்ட் வரல, ஏன்னா வீட்டு லோனும் இந்த இதுவும் ரெண்டும் சேர்த்து போட்டுக்கிறாங்க. அது வந்தோடனே பார்த்து நான் பண்ணி தரேங்க. வந்த பிறகு முடிச்சு தரேன், அது வரைக்கும் இல்லைன்னு சொல்லணும். அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு ஓனர் பார்த்தினாக்கா சார் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு ரெண்டு ஓனரு. ஆனால் இந்த வண்டி பார்த்தினாக்கா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. ஆனால் இந்த வண்டி இப்போ கிடையாது, இன்னும் அரை மணி நேரத்தில் டெலிவரி ஆகிடும். என்ன டெலிவரி ஆகிடும்? வண்டி சோல்ட் அவுட் ஆகிடும். நம்ம காட்பாடி சேர்ந்த கஸ்டமர் வந்து எடுத்துக்கிட்டாங்க. எங்கள் மாமனார் கிட்ட, மாமனார் வீடு பக்கத்து வீடு, அங்கே அடிக்கடி போவோம் வருவேன். பார்சலில் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணா எனக்கு ஒரு வண்டி ஓணுன்னாரு. அவர் எடுக்கிறாரு. ஹோட்டலுக்கார் அவர், ஹோட்டலுக்காரு அவர் எடுக்கிறாரு. ஹோட்டல் கடை வச்சுக்கிறாருப்பா, ஹோட்டல் கடை வச்சுக்கிறாரு. அவர் எடுக்கிறாரு. நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எடுத்துறாங்க. இதை நம்பி வந்துட்டு போகிறீங்க. சொன்னவங்க கிட்ட எப்படின்னு சொல்லிட்டு. அருமையான சாண்ட்ரோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தரலாம். இப்படி வந்து அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டரு ஓனர் வந்து ரெண்டு ஓனரு, சூப்பராக இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ரெண்டு இல்லை ரெண்டு ஐம்பத்தஞ்சு சுகராக கொடுத்தரலாம். உள்ளே வந்து சீட்லாம் காட்டிட்டு புது சீட் கவர் சார், செம்ம நச்சுன்னு போகிற வண்டி. சீட் கவர்லாம் சீட் கவர்லாம் காட்டு. A C power steering power window central lock எல்லாமே இது ஹுண்டாய் ஐ டென்னு. யாரும் தர மாட்டாங்க. ரெண்டு ஐம்பத்தஞ்சு.
இந்த வர்ஷா பாருங்கள், ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது paper current, A C, power steering, roof ஏசிலாம் இது வரல, பம்பரு கேரி இதெல்லாம் போட்டாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பொலிரோ முடிஞ்சிச்சு. திங்கக்கிழமை வந்து எடுத்துக்கிறேன்னுக்கிறாரு அண்ணன் மதுரைக்கார் வந்து. இன்னொரு ரெனால்டு பல்ஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி. அடுத்து பாருங்கள் விஸ்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோண்டா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று இருபது ஒன்று பாஞ்சு குத்தலாம். குவாட்ரா ஜெட் இன்ஜின், ரெண்டு ஓனர். நான் என்ன சொல்கிறேன், இந்த கார் வாங்க முடியல அதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். நேராக போங்க, மாமியார் ஆண்ட போங்க, நில்லுங்க. நின்றுட்டு அத்தா எங்கள் சரவணன் ஒருத்தக்கிறார் ஆற்காட்டில் கார் விற்கிறாராம், துட்டு இருந்தால் கொடுன்னு கேளு. யார்? மாப்பிள்ளைங்க போய் கேளுங்க. கண்டிப்பாக மாமியார் விற்று கொடுத்துருவாங்க. ஒன்றுமே இல்லை, அத்தா நல்லா இருக்கிறியான்னு கேட்டுப்பார், கண்டிப்பாக காசு கொடுத்துருவாங்க. மாமியார் வந்து மரும புள்ள மேலே அவ்வளோ பாசம். அதேமாரி பாருங்கள், இந்த மருமகெல்லாம் பாருங்கள், மாமனார் போய் கேட்டு பாருங்கள், மாமா போல் வந்து சரவணன் ஒருத்தக்கிறாரு, சூப்பராக கார் விற்கிறாரு, கம்மி ரேட் தராராம், நம்ம எல்லாம் கும்பலாக போகலாம் மாமான்னு கேட்டுப்பார். ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு கிளாஸ் காப்பி என்ன அவர் பிடிச்சது ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து காலைல கொடுத்து பாருங்க. அடா அடா அடா, இந்த மரும பிள்ளைக்கும் இந்த மா மருமகளுக்கும் மாமனாருக்கும் அவ்வளோ காம்பினேஷன். கட்டின பொண்டாட்டி விட்டு விட்டுருவார் யார்? மாமனார். ஆனால் மருமகளை பொண்ணு மாரி அவ்வளோ பாசமாக இருப்பார். பொண்ணு மாரி மருமக கேட்டாங்கன்னா என்ன வேணாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. நீ கேட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், கண்டிப்பாக காசு கொடுப்பார். அவ்வளோ ஒரு சந்தோஷமான இது பாருங்கள். அதனால் மாமனார் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு தங்கமான மனசு. அதனால் கேட்டு பாருங்கள், ரெண்டு பேரும் ஒற்றுமையாக கேட்டு பாருங்கள். இங்கே மாமியார் விடாதீங்க, அந்த பக்கம் மாமனார் விடாதீங்க. கண்டிப்பாக காசு தருவாங்க, எடுத்து பாருங்கள், நல்லா இருப்போம் சார். இந்த காசு இல்லை, பணம் இல்லை, துட்டு இல்லைன்னு கவலையே படாதீங்க. அவங்க வீட்டில் பீரோ இருக்கும், அப்படியும் பத்தலையா கடுகு டப்பா கிடக்கும், அப்படியே மிளகாத்தூள் டப்பா இருக்கும், எல்லா கலரு எத்துன்னு வா, போட்டு வண்டி எடுத்துன்னு வா. எவ்வளோ பேத்துக்கு வண்டி எடுத்துன்னு போகிறாங்க. இந்த வண்டியில் மட்டும் கவலையே படாதீங்க, நிறைய வண்டிக்குது, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வண்டி காட்டுறோம் பாருங்கள். இந்த பாருங்கள், இட்டியாஸ் ஒன்று வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ஒரே ஓனரு, இட்டியாஸு ஜிடி டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டிங்க? ரொம்ப கம்மியான ரேட் தாங்க. கஸ்டமர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க, அஞ்சு ரூபா ஃபைனல் கேட்குறாங்க, அஞ்சு உடச்சி வாங்கி தரேன். இந்த ஸ்கார்பியோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, அருமையான வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபாய் கேட்டு மூணு ரூபாய் கேட்குற, மூணை உடச்சி வாங்கி தரேன். பணத்தை கண்ணில் காட்டு எடுத்து தரேன். ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம், ஒன்று ஐம்பத்தஞ்சு சுக்குரா குத்துடலாம்.
இந்த ஸ்கார்பியோ அருமையாக சார் வண்டி. ஓனர் எடுத்துக்கு நிறைய பேர் ஸ்கார்பியோ கேட்டிங்க, நல்லா எடுத்துக்கு. உள்ள இன்டர்வியூ காமிச்சிரு ஒரு வார்த்தை. அதே மாதிரி வித்தியாசம் காமிச்சு வந்துரு. தொலைவாக காட்டு, தொலைவாக காட்டினா தான் நல்லா தெளிவாக தெரியும். கெட்ட காட்டினாங்க இல்லை. T N twenty three number sir இது இட்டியாஸு. இந்த பிடி ட்ராவல்ஸ் ஓட்ட நல்லாயிருக்கும் வண்டி. அடுத்து பாருங்கள், பதினாலு மாடலு, ஒரே ஓனரு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ரெண்டு முப்பது, ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கொடுத்துறா. ஃபோர்டு ஃபெஸ்ட்டாக பதினாலு ஒரே ஓனரு, சுசுகி கம்பெனி, ஹோண்டா ஜாஸ். சரியான வண்டி சார், அருமையான தரமாக இருக்கு சார் வண்டி. என்ன வண்டியா? அந்த வண்டி தான் அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. என்ன வண்டியே? சரியான வண்டி, தரமான வண்டி, அந்த வண்டி தான். எந்த வண்டியே? அந்த வண்டி தான். எந்த வண்டி? அதே வண்டி தான். என்ன பேருன்னு தெரியாது, இங்கிலீஷில் கச்ச கச்சா போட்டுறா சரி தெரிய மாட்டேங்குது. என்ன வண்டி சார்? அந்த வண்டி தான் சார், அந்த வண்டி தான். இரு இரு வர பார்த்து. Ciaz sir, sir Honda Ciaz sir. இது புதுசாக வச்சா sir. Suzuki Ciaz sir, sir Suzuki Ciaz sir இது. எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் கோளாறு, சரியா தெரில. இது சி சின்னு போச்சு, சுசுகி சியாஸான் சார். இது கூட எங்கள் பையன் சொல்லி தான் தெரியும் எனக்கு. அருமையான நல்லா இருக்குது வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரு. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஓனரு, டீசல் வண்டி. கஸ்டமர் பார்த்தோன்னா அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. அவ்வளோ போவா சார்ண்ணா. லாஸ்ட்டாக நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, மென்ன பண்ண பேசி எடுத்து தரேன் சார். நாலு தொண்ணூறு கேட்குறாங்க, நாலு எழுபத்தஞ்சு பண்ணலாம், குறைச்சிடாதீங்க. சியாஸு இதெல்லாம் அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். அருமையாக இருக்குது. ஓட்டுக்கு எவ்வளோ சூப்பராக வண்டி. இந்தமாரி வாழ்க்கைலாம் நீங்கள் வாங்கணும். எங்கே வாங்குறீங்க? பணம் இல்லை, துட்டு இல்லை, எப்போ பார்த்தாலும் நான் வீடியோ மட்டும் பார்க்குறேன், இதே குறை சொல்லி இருப்பீங்க. கண்டிப்பாக சேர்த்து வைண்ணா. சும்மா மேஸ் மேஸ்திரி எடுத்து போகிறாங்க சித்தாள்கள் எல்லாம். அதுமாதிரி வார்த்தை பணம் இல்லைன்னு சொல்லாத, நான் கவலையே படணும். உனக்கு எவ்வளோ நான் பணம் வேணும், எவ்வளோ வேணும் போய் கேளு. யாரு கேளு? மாமியார் கேளு. அத்தான்னு தேடிப்பார், அத்தான்னு தடவிப்பார், கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த மாமியார் இருக்கிற மவுஸ் எதுவுமே கிடையாது.
அதேமாதிரி மாமியாருக்கும் மருமகளுக்கும் மாமனாருக்கும் மாமியாருக்கும் மரும் புள்ளிக்கிற காம்பினேஷன் செம காம்பினேஷன். இன்றைக்கி பொண்ணை கவனிக்கிறா இல்லை, மரும் புள்ளி சூப்பராக மாமியார். கவலைப்படாதீங்க, பதினேழு வருஷம் பாஞ்சு வருஷம் கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, மாமியார் மட்டும் விட்டுறாதீங்க. அதே மாதிரி மரும் புள்ளியும் மாமனார் விடாதீங்க. அவங்கள கேளு பாருங்க, கண்டிப்பாக கார் எடுத்து வராங்க, பணத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இவனை கேட்டுப்பாரு. காலையில் தூங்கி அந்த உடனே போய் மாமனார் அப்படியே ப பக்காந்தானாக்கா காலை தொட்டு கும்பிட்டு மாமான்னு கேட்டுப்பார், கண்டிப்பாக காருக்கு துட்டு கொடுப்பாங்க. கேட்டு பாருங்க, உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, அவங்களுக்கு ஒரு மனசு எதுவுமே கிடையாது, தங்கமான மனசு. ஏன்னா இதை அனுபவத்தை நான் அனுபவப்பட்டேன், அதெல்லாம் சொல்கிறேன். நான் நான் வீட்டுக்கு போனாவே எனக்கு கருவாடு குழம்பு பிடிக்கும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நூறு கிராம் கருவாடு போட்டு நூறு கிராம் அந்த பாக்கெட்டு பத்து ரூபா பாக்கெட்டு வந்து கருவாடு குழம்பு வச்சு கொடுப்பாங்க. சாப்பிட்டு வந்து வேணா கூட சொல்லக்கூடாது, கொடுங்க அப்புறம் சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு தனியாக விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். நல்லா இருப்போம் சார், என்னை போல் வாழ்க்கை சார். பெற்றவங்களை மட்டும் விட்றாதீங்க, அம்மா அப்பா அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க, அவன் தெய்வம். இன்னொரு ஷிஃப்ட் டீச்சர் வெளியே இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக சார் வண்டி. சார் அப்படியே மழை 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 சார் காரு. என்னத்த பண்ணுறது, இந்த கார் வாங்கலாம் தடவி தான் பார்க்க முடியுதாக்குது, காரை வாங்க முடியலன்ற கைதாக இருக்குது கட்சியில். எப்படி சார்? சார் மய மயங்க பேசுகிற வண்டி விட்றா சார், நல்லா சார் வண்டி இது பார் சார், மய மய மயன்னு அருமையாக சார். வா சார் பார்த்து எடுத்து சார். இந்த வண்டி பாருங்கள், கம்மி ரேட் தான் தரலாம். ஒரு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. அந்த வண்டி ஒரு ரூபாய்க்கு தரலாம். இது ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தரலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், இருபத்தஞ்சாயிரம் பேப்பர் கரண்ட்டு. இந்த வண்டி பாருங்கள், ஸ்விஃப்ட் டிசைர் பதிமூணு பதினாலு டிஸ்ட்டு சூப்பராக வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் மூணாயிரம் ரூபாய் கேட்டு மூணே கால் ரூபாய் கேட்குறாங்க. பணத்தை காட்டுங்க, கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். ஆண்டவா முருகா, இந்த எல்லாருக்கும் வந்து வண்டி வாங்காதுன்னு சொல்கிறாங்களே, அவங்க எல்லாருக்கும் அந்த அருள் கொடுங்கப்பா, நிறைய பேர் வண்டி வாங்கணும்னு முருகன் நானும் போய் வேண்டிக்கிறேன். விட்றா சார், நம்மளால் முடியாதுன்ற வார்த்தையே கூட சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.